ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது நிர்வாகக் குழுக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. அகில இந்திய வானொலியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இதுவரை 5 கோடிக்கும் அதிகமானோர் வருமான வரி தாக்கல் செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஏமன் நாட்டின் மீது அமெரிக்கா, இங்கிலாந்து கூட்டுப்படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியா இலங்கை அணிகளுக்கிடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்றிரவு நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது நிர்வாகக் குழுக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டுக்கான கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான திட்ட அறிக்கை குறித்து விவாதிக்கப்படுகிறது. மேலும் வளர்ச்சியடைந்த பாரதத்தை அடைவதற்கு மாநில அரசுகள் எந்த விதத்தில் துணைபுரிய முடியும் என்றும் இதில் ஆலோசிக்கப்படுகிறது. அகில இந்திய வானொலியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இது 112வது நிகழ்ச்சியாகும். மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இரண்டாவது உரை இதுவாகும். பிரதமரின் உரையை அகில இந்திய வானொலியின் அனைத்து வானொலி நிலையங்களும் ஒலிபரப்பு செய்யும். தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலியின் இணையதளம், செயலி ஆகியவற்றிலும் இதனை கேட்கலாம். அகில இந்திய வானொலி, டிடி நியூஸ், பிரதமர் அலுவலகம், தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஆகியவற்றின் you tube சேனல்களிலும் இதனை கேட்கலாம். பிரதமர் உரைக்குப் பின் இதன் தமிழாக்கம் ஒலிபரப்பாகும். மத்திய ரிசர்வ் காவல்படை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டிற்காக பல தியாகங்களை செய்து தொடர்ந்து பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டு வரும் வீரர்களின் சேவையை பாராட்டுவதாக கூறியுள்ளார். நாட்டின் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி தங்களது வீரத்தையும் தீரத்தையும் இந்த படை வீரர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் பாதுகாப்பில் இந்த படை வீரர்கள் அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும், தங்களது இன்னுயிரை அர்ப்பணித்து நாட்டை பாதுகாப்பதில் அவர்களின் வீரத்தை போற்றுவதாகவும் கூறியுள்ளார். இதுவரை 5 கோடிக்கும் அதிகமானோர் வருமான வரி தாக்கல் செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நேற்று வரை 2024-25ஆம் ஆண்டுக்கான வருமான வரி தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டைக் காட்டிலும் அதிகமானது என்று அத்துறை தெரிவித்துள்ளது. இம்மாதம் 31ஆம் தேதி வரை வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்யலாம். இதுவரை தாக்கல் செய்யாதவர்கள் விரைவாக தாக்கல் செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வருமான வரி தாக்கல் செய்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக வருமான வரித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமின் 9வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவின் விண்வெளி மற்றும் ஏவுகணை திட்டங்களில் மிக முக்கிய பங்காற்றிய அவர் ஏவுகணை மனிதர் என்று புகழாரம் சூட்டப்பட்டார். இந்நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், டாக்டர் அப்துல் கலாம் எளிமை, கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் அடையாளமாக திகழ்ந்தவர் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எண்ணற்ற இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடியவராக அவர் இருந்தார் என்றும் தெரிவித்துள்ளார். அவரது சிந்தனைகள் எதிர்கால தலைமுறையை ஊக்கப்படுத்துவதாக உள்ளது என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், உலகின் அறிவியல் அரங்கில் நமது தேசத்தின் திறமைமிக்க பரிமாணத்தை முன்வைத்த அறிவியலாளராக அப்துல் கலாம் திகழ்ந்தார் என்றும், தமது எளிமையான செயல்பாடுகள் மூலம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து மக்களாலும் விரும்பப்பட்ட தலைவராக வாழ்ந்தவர் என்றும் தெரிவித்துள்ளார். ஆந்திர பிரதேச ஆளுநர் திரு அப்துல் நசீர் மற்றும் அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு ஆகியோரும் அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். இந்நாளையொட்டி ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள டாக்டர் அப்துல் கலாம் நினைவிடம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தலைவர்களும் உள்ளூர் மக்களும் அங்கு மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் கம்காரி அருகே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் அடையாளம் தெரியாத ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். சுட்டுக் கொல்லப்பட்டவர் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர் என்று பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்த சண்டையில் 2 ராணுவ வீரர்கள் காயமடைந்தனர். அந்த பகுதியில் துப்பாக்கிச் சண்டை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி வாயிலாக நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மதுரை, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், வேலூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களின் ஆட்சியர்கள் கலந்து கொண்டனர். கர்நாடகா மற்றும் கேரளாவில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதை அடுத்து மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துள்ளது. இன்று மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டியுள்ளது. 71வது முறையாக 100 அடியை மேட்டூர் அணை எட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இன்று காலை 8 மணி அளவில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 99 அடியாக உயர்ந்த நிலையில் அதிகப்படியான நீர்வரத்து காரணமாக அடுத்த ஒரு மணி நேரத்தில் மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடியை எட்டியது. அணையின் வலது கரையில் உள்ள உபரி நீர் போக்கியில் நீர் எட்டியதைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி வணங்கினர். நீர்வரத்து இதே அளவிற்கு நீடித்தால் மேட்டூர் அணை நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 120 அடியை அடுத்த ஒரு சில தினங்களில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே காவிரி கரையெங்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு விழாவினையொட்டி நாளை முதல் வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை வினாடிக்கு 5000 கனஅடி வீதம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அணை விரைவில் முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணை விரைவில் திறக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேட்டூர் அணையிலிருந்து ஜி. விஜயகுமார்.
இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1,16,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. ஏமன் நாட்டின் மீது அமெரிக்கா, இங்கிலாந்து கூட்டுப்படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள செங்கடல் பகுதியை அடுத்த அல்லுஹாயா என்னும் மாவட்டத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து 4 முறை இந்த வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தாம் போட்டியிடுவதை திருமதி கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதற்கான விண்ணப்பத்தில் அவர் கையெழுத்திட்டுள்ளார். நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள தேர்தலில் மக்கள் ஆதரவுடன் தாம் வெற்றி பெறுவேன் என்று சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலில் தாம் கடுமையாக பணியாற்றி மக்களின் ஒவ்வொரு வாக்குகளையும் சேகரிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிடும் கமலா ஹாரிஸுக்கு அக்கட்சியின் தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமெரிக்க அதிபருமான திரு பராக் ஒபாமா தமது ஆதரவை தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவின் மத்திய பகுதி, மராத்துவாடா, மத்திய பிரதேசம், ஹரியானா, சத்தீஸ்கர், விதர்பா, கொங்கன், கர்நாடகாவின் தெற்குப் பகுதி மற்றும் கோவாவில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் சௌராஷ்டிரா, கட்ச் மற்றும் குஜராத்தின் சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. உத்தரகாண்ட், ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரப்பிரதேசம், கேரளா, மாஹே, ஜம்மு காஷ்மீர், லடாக் மற்றும் கில்ஜித் ஆகிய பகுதிகளில் வரும் 29ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள், தெற்கு பெனிசுலா, நாட்டின் மத்திய பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அவலாஞ்சி மற்றும் பவானி ஆகிய நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது. அடுத்த சில நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. கொழும்புவின் பல்லேகெல்லேயில் நடைபெறும் இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. இந்த தொடரில் 3 டுவெண்டி டுவெண்டி போட்டி மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் இரு அணிகளும் பங்கேற்கின்றன. பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர்கள் பல்வேறு பிரிவுகளில் இன்று களம் காண்கின்றனர். சற்றுமுன் தொடங்கிய துப்பாக்கிச் சுடும் போட்டியின் 10 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு குழு பிரிவு தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன், சந்தீப் சிங், அர்ஜுன் பப்புதா, ரவிதால் ஜிண்டால் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அர்ஜுன் சிங் சீமா மற்றும் சரப்ஜோத் சிங் பங்கேற்கின்றனர். மகளிர் பிரிவில் மனு பாக்கர் மற்றும் ரித்தன் சங்வான் பங்கேற்கின்றனர். தற்போது நடைபெற்று வரும் ஆடவர் ஒற்றையர் துடுப்பு படகு போட்டியில் இந்தியாவின் பல்ராஜ் பன்வார் பங்கேற்றுள்ளார்.
டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை பிரான்ஸ் இணையை எதிர்கொள்கிறது. ஹாக்கிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. பேட்மிண்டன், டேபிள் டென்னிஸ், குத்துச்சண்டை ஆகிய போட்டிகளிலும் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது நிர்வாகக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. அகில இந்திய வானொலியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இதுவரை 5 கோடிக்கும் அதிகமானோர் வருமான வரி தாக்கல் செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஏமன் நாட்டின் மீது அமெரிக்கா, இங்கிலாந்து கூட்டுப்படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்றிரவு நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.